ஏப்ரல் 3 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டுக்குள்ளே வந்த சண்முகம் எசக்கியுடைய ஃபோட்டோவை எடுத்து வச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிரு எசக்கி, இந்த வீட்டில் எல்லாருக்குமே ஒரு அடையாளத்தை நான் ஏற்படுத்தி கொடுத்தேன். ஆனால் உன்னைய மட்டும்தான் இந்த வீட்டில் ஒரு வேலைக்காரி போல வச்சு வேலை வாங்கிக்கிட்டு இருந்தேன். நீயும் நல்லா படிச்சிருந்தன்னா இந்நேரம் ஒரு நல்ல வேலையில இருந்திருப்ப, யாருக்கிட்டையும் அடிமையாக வேலை பார்த்துருக்க மாட்ட. ஆனால் இந்த வீட்டில் ஒரு வேலைக்காரி மாதிரியே நான் உன்னைய வளர்த்துட்டேன். போகிற இடத்துலையும் நீ எங்களுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறதையும் நான் கொஞ்சம் கூட உணராமல் இவ்வளோ நாளாக நான் உன்னைய அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நிறைய விஷயத்த பண்ணிட்டேன். தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிரு எசக்கி, சீக்கிரமாகவே அந்த நரகத்தில் இருந்து நான் உன்னைய கூட்டிகிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்த ரத்னா, கனி எல்லாருமே வந்துட்டு, ஏனே நீ அழுதுகிட்டு இருக்கிற, நம்ம அக்காவை சீக்கிரமாக நீ கூட்டிகிட்டு வந்துருன்னு, பாவம் நம்ம அக்கா அந்த கொலகார பாவிங்க கிட்ட சிக்கிக்கிட்டு ஒரு ஒரு நாளுமே டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருக்கிற அப்படின்னு கனி வந்து சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. டேய் சண்முகம், எதுவாக இருந்தாலும் சரி, நீ இவ்வளோ நாளாக எசக்கியை வந்து வெறுத்து பேசிக்கிட்டு இருந்த, இப்போ தான் நீ அவளை புரிஞ்சுக்கிட்டல்ல. இதுக்கப்புறமா அவள் பாரு அந்த வீட்டில் ஒவ்வொருத்தவங்களையும் மரண டார்ச்சர் கொடுக்க போறா, அதை பார்த்து நீ ரசிக்க தான் போற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா எசக்கி வந்துட்டு நைட்டு தூங்குறதுக்காக ரூமுக்குள்ளே போகிறாங்க. அப்போ முத்துப்பாண்டி வந்து ரொம்ப அமைதியாக எசக்கியை பார்த்தும் பார்க்காத மாதிரி பெட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எசக்கி இவனை சும்மா விடக்கூடாது, இவனை நிம்மதியாக தூங்க விடக்கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வேகமாக முத்துப்பாண்டி படுத்திருக்கிற பெட்டு மேலே போய் எசக்கியும் படுக்கிறதுக்காக போகிறாங்க. ஏய் இந்தடி, உனக்கு என்ன கண்ணு தெரியலையா? இது என்னுடைய பெட்ரூம், இது என்னுடைய பெட்டு, இதில் நீ வந்து படுக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உனக்கு ரொம்ப அருவருப்பாக இருந்து அசிங்கமாக இருந்துச்சுன்னா என் கூட படுக்கிறதுக்கு கீழே இறங்கி போய் படு, நான் இனிமேல் கீழேலாம் படுக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன உங்கள் அண்ணன் உன் கூட சேர்ந்துட்டாங்கிற கொழுப்புலையும் திமிர்லையும் என்கிட்ட உன் ஆட்டத்தை காமிச்சிட்டு இருக்கிறியா? மரியாதையாக கீழே இறங்கி போயிரு, இல்லைன்னா இங்கே என்ன நடக்கும்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க முத்துப்பாண்டி. இந்தா பாரு, உனக்கெல்லாம் மரியாதை கொடுத்த காலம்லாம் போயிருச்சு. இதுக்கப்புறமா நான் உன்னைக்கிட்ட பதுங்கி பதுங்கி, ஐயோ சொல்லுங்க சார், நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையுமே நான் கேட்குறேன், செருப்பு துடைக்கணுமா துடைக்கிறேன், வீட்டை கூட்டணுமா கூட்டுறேன் அப்படிங்கிற எசக்கியெல்லாம் எப்போவோ காணாமல் போயிட்டா. இது சண்முகத்துடைய தங்கச்சி, அந்த எசக்கியை நீ இனிமேல் தான் பார்க்க போற. மரியாதையாக சொல்கிறேன், பெட்டில் இருந்து இறங்கி கீழே போய் படுக்கிறேன்னா படு, இல்லையா என் கூட சேர்ந்து படுத்துக்க, அவ்வளோதான். நானா கீழே போய் படுக்க முடியாது, நான் இந்த வீட்டில் எவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நான் எதுக்கு தரையில் படுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க எசக்கி. வேற வழி இல்லை, இவளோட பெரிய இம்சையாக போச்சு அப்படின்னு இப்போ முத்துப்பாண்டி வந்து தரையில் இறங்கி படுக்கிறாங்க. அதை வெளியே இருந்து பாக்கியா ஒட்டி கேட்டாடுறாங்க.
சரி சரி, என் மருமக அவ ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டா. இதுக்கப்புறமா இந்த வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் தாக்கு பிடிக்காம கதற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக போய்கிட்டு இருக்கிறாங்க. அதை பாண்டியம்மா வந்து பார்த்தாடுறாங்க. இவன் அண்ணன் ஒன்று சேர்ந்ததும் போதும், இவளுகளோட ஒரு ஒரு நாளும் அக்கிரமம் அநியாயம் கூடிக்கிட்டே போகுது. இவளுகளை சும்மாவே விடக்கூடாது, ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க பாண்டியம்மா.